காஞ்சிபுரம் ஆதிபீட பரமேஸ்வரி காளிகாம்பாள் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகத்தில் இரண்டாம் கால யாகசாலை பூஜை துவங்கியது. காஞ்சிபுரத்தில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ ஆதிபீட பரமேஸ்வரி காளிகாம்பாள் ஆலயத்தில் வரும் புதன்கிழமை மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ள நிலையில் இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இதில் வேதங்கள் முழங்க யாகசாலை பூஜை துவங்கியது. இதில் தொடர்ந்து சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்ற பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் இந்து சமய அறநிலைத்துறை காஞ்சிபுரம் அலுவலக மேலாளர் ராஜா, ஆய்வாளர் திலகவதி, ஆலய செயல் அலுவலர் பூவழகி, மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் செல்வி மற்றும் விழா குழுவினர், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தேவா யஜ்ஞம் யஜ்ஞம் தேவா விஸ்வே விஸ்வே தேவா யஜ்ஞம் தேவா யஜ்ஞம் யஜ்ஞான சுபே சுப இதி சுபே. ஓம்.
கிருஷ்ண யஜுர்வேத பிரியா கிருஷ்ண யஜுர்வேத மமதாலயம்.
ஓம் ஜேத்வோ ஜேத்வா வாஜவஸ்தோ வாஜவஸ்த தேவோ வஸ்ஸவிதா பிரார்ப்பயத ஸ்ரேஷ்டதமாய கர்மணே. ஓம் ஓம்.
தேவதா சாகோ மே.
विभूतासि बर्हिषि स्तर दुस्तर नं दानेन अहमस्मि।